ஒரு பாடலில் ஒரு பட சம்பளம் வாங்கும் நடிகை, அதுவும் இத்தனை கோடியாம். நடிகைகள் ஒரு படம் ஹிட்டாக்கினால் உடனே தங்களின் சம்பளத்தை உயர்த்தி பேசுவார்கள். அதுபோல் ஒரு ஐட்டம் பாடலில் ஆடி அப்பாடல் ஹிட்டாக்கினார். சில நடிகைகள் படத்தில் வாங்கும் சம்பளத்திற்கு இணையாக வெறும் 5 நிமிடத்தில் பெற்று விடுவார்கள். அப்படியாக புஷ்பா படத்தில் சமந்தாவும், ஜெயிலர் படத்தில் தமன்னாவும், கூலி படத்தில் பூஜா ஹெக்டேவும் ஒரு பாடலுக்கு ஆட்டம் போட்டு ஒரு பட சம்பளத்தை 5 நிமிடத்திலேயே சம்பளமாக பெற்றுள்ளனர். இந்நிலையில் புச்சிபாபு இயக்கத்தில் தெலுங்கில் பெத்தி என்ற படம் உருவாகி வருகிறது. ராம்சரண் நடிப்பில் AR Rahman இசையில் இப்படம் பிரம்மாண்ட முறையில் உருவாகி வருகின்றது. பான் இந்தியா படமாக இந்த படத்தை படக்குழு உருவாக்கி வருகிறார்கள். பெத்தி படத்தில் இடம்பெறும் ஒரு சிறப்பு பாடலுக்கு நடிகை சமந்தா நடனமாட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து சமந்தாவுடன் படத்தின் தயாரிப்பாளர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்களாம். ஏற்கனவே புஷ்பா படத்தின் ஊசுல்ரியா பாடலுக்கு 4 கோடி அளவில் சம்பளமாக பெற்றிருக்கிறார் சமந்தா. தற்போது இந்த பாடலுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குவாரோ என்ற கேள்வி தெலுங்கு வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றது.